ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த sevvai peyarchi எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். kanni rasi. அன்பார்ந்த kanni rasi நண்பர்களுக்கு இந்த மாதம் சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான மாதமாக இருக்கும். என்ன சார் எல்லாருக்கும் நெகட்டிவ் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு எப்படி சார் நன்மைகள் அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படும். எதனால் அப்படின்னு கேட்டால் பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை ஆறாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக, ஆறாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை விரயஸ்தானத்துக்கு பார்வை. அதனால் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதன் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஏன்னா சனியின் மூன்றாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதே சமயம் சனி செவ்வாயின் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய மன ரீதியான பாதிப்புகள் குறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
மார்ச்லேருந்து ஏப்ரல், மார்ச் பதினஞ்சு டு ஏப்ரல் இருபத்தி மூணு அபரிமிதமான நற்பலன்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் சில தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எந்த மாதிரி விஷயங்கள்னால், அடுத்தவங்களுடைய தொழில் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயத்தில், கணவன் மனைவி உறவுல விஷயத்துல எல்லாம் நீங்கள் தலையிடக்கூடாது. இது பெண்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நீங்கள் அட்வைஸ் கொடுக்குறேங்கிற சொல் சொல்லாடல்கள்லாம் தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன் பிரச்சனைகள், உங்கள் கடனை நீங்கள் இருக்கா, அந்த கடனை அடைச்சிங்களா, வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு நீ இந்த கடன் வச்சுன்னு இருக்கே, உனக்கு நான் இந்த இந்த அட்வைஸ் பண்ணுறேன், நான் இந்த பணத்தை கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், உங்கள் கடன் இங்கே இருக்குது, ஆனால் இந்த கடன் அடைக்காமல் அவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு போக அவன் கடன் அடையாமல் உங்கள் கடன் அடையாமல் பணத்தை வேற எங்கேயாவது அவன் தொலைச்சிட்டு நிற்பான். அதுக்கு நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் kanni rasi நண்பர்கள் அடுத்தவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் புதன் சூரியன் ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. இந்த மாத ஆரம்பத்தில் மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் புதன் அங்கே, சூரியன் அங்கே இருப்பார். புதன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்துக்கும் மாறி மாறி வக்கரகதியில் வருவார். இதன் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு நீங்களே எதிரி. நீங்கள் உங்களை திருத்திண்டா மட்டும்தான் அடுத்த வாழை திருத்த முடியும். அடுத்த வாழை திருத்தி நாம் திருந்தலாம் அப்படின்லாம் கிடையாது. உங்களை ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தன்னை திருத்தின்றாலே இந்த பாரத தேசமே திருந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் திருந்தாமல் அடுத்தவனை கை காட்டி பேசுறது கூடாது. நான் இப்படி கை காமிச்சேன்னா மூணு விரல் என்ன காமிக்கிறது, ஒரு விரல் தான் அடுத்தவளை காமிக்கிறது. ஸோ நீ முதல்ல திருந்து, அதுக்கப்புறமா அடுத்தவனை திருத்தலாங்கிற எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு வருமானத்தை ஏற் ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடத்துலேருந்து குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்தை தருவார். இதில் இந்த வருமானத்தை வந்து கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அந்த கடன் அடைபடுவதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் ஏற்படும். வருமானத்தை கொடுத்து செவ்வாய் கடன் அடைக்க வைக்கிறாரு. ஆரோக்கியத்தில் தீர்வை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி மன நிம்மதியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான உதவிகள் ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு வரக்கூடிய நேரம் இது. இதனால் உங்களுக்கு பண விரயங்கள் குறையக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தோடு உங்களுக்கு பண விரயம் குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். ஆனால் அந்த கடன் வந்து உங்கள் தொழிலுக்கு உண்டான கடனா இல்லை வேண்டாத செலவாங்கிறது தான் இப்போ கேள்விக்குரிய. அதனால் தேவையில்லாத செலவுகளை குறைப்பதற்கு முயற்சி பண்ணணும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மருத்துவ உதவியின் மூலமாக ஆரோக்கிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் ஈகோ கிளாஷ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு தவறான தரம் தாழ்ந்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்கார். எட்டாம் இடத்துக்கு போயிட்டு திருப்பி ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு தரம் தாழ்ந்த எண்ணங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது, அவங்க தொழில் சார்ந்த வழக்கு, வியாபாரம் சார்ந்த வழக்கு, இல்லை உத்தியோகம் சார்ந்த வழக்கு வழக்கு கலைத்துறை சார்ந்த வழக்கு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால அந்த இழு வெற்றி வந்து இழுபறி நிலைமையை கொடுத்து அப்புறமா வெற்றியை கொடுக்கும். ஆனால் மூன்றாம் இடத்ததிபதி சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால அந்த இழுபறி கூட உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சில சமயம் சில சமயம் எரிச்சலையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் சனி செவ்வாய் சேர்க்கையினால கிடையாது, எல்லாமே வந்து புதனுடைய நீச்சஸ்தானத்து பலன் தான். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது போல் உங்கள் விஷயத்தில் அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியமான ஒன்று. தாயாருடனான மனஸ்தாபம் குறையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பண பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni rasiயில் பிறந்தவர்கள் ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் நல்ல பலன்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் kanni rasiக்கு கிடையாது. ஒரே ஒரு விஷயம், புதுசாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் உங்களை வந்து இன்டியூஸ் பண்ணுவாங்க. ஈஸியாக உங்களை வந்து இன்டியூஸ் பண்ணி கடன் வாங்க வைப்பாங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஈஸியாக ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த kanni rasiயில் பிறந்தவங்க குடும்பத்தாரின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. அப்படி இல்லையா உங்களுக்குன்னு ஒரு மென்டார் இருப்பாங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆலோசகர், அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி எனக்கு ஒருத்தர் வந்து ஐடியா கொடுத்துருக்காரு, நான் இதை பண்ணலாமா வேண்டாமான்னு think of that and take a decision, concrete decision. வேண்டான்னா வேண்டாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடங்க. இல்லையா உங்கள் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க, உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய கணவனோ மனைவியோ, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசுங்க. நம்ம வீட்டில், நம்ம நாட்டில் பாதி பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசுறது கிடையாது, ரோட்டில் போகிறவன்ட்டு எல்லாத்தையும் பேச வேண்டியது. உன் பிரச்சனையெல்லாம் ரோட்டில் போகிறவன்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன்ட்டெல்லாம் போய் பொ புலம்புறதுனால தான் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்காம குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட குழப்பம் ஏற்பட்டவர்களுக்கு இந்த மாதம் விமோசனம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் இருபத்தி மூன்று வரை kanni rasi நண்பர்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும், கடன் அடைப்படுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஆனால் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக புதிய நபர்களின் அறிமுகத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். தவறான நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் ஏப்ரலில் இந்த kanni rasi நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் இந்த மாதிரி சிக்கல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னா அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மாதங்கி, ராஜமாதங்கி வழிபாடு. ராஜமாதங்கிங்கிறது யாருன்னா சரஸ்வதி தேவி தான்.
சரஸ்வதி தேவியை வழிபடுங்கள் அல்லது ராஜமாதங்கியை வழிபடுங்கள். உங்களுக்கு எதிர்ப்புகளை வரக்கூடிய எதிர்ப்புகளை தரக்கூடிய நபர்கள் அல்லது உங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸ் கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த நபர்களை உங்ககிட்டேருந்து கட் பண்ணி தூக்கி போடுறதுக்கு இந்த ராஜமாதங்கி வழிபாடு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு தவறான ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த sevvai peyarchi மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.